என் தங்கப்பிள்ளையே, நாளைய தினம் மகா சிவராத்திரி தினம். அதாவது நாளை 8ஆம் தேதி சிவராத்திரி. என் தங்கமே, மகா சிவராத்திரி அன்று என் பிள்ளை நீ செய்ய வேண்டிய மிக முக்கியமான சில விஷயங்களை பற்றி உன்னிடத்தில் சொல்வதற்காக உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். அதிலும் குறிப்பாக நாளை நீ சிவனை தரிசனம் செய்யும் பொழுது என்ன வண்ணத்தில் ஆடை அணிந்தால் சிவபெருமானின் அன்பையும் அருளையும் உன்னால் பெற முடியும் என்பதனை உனக்கு சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என்ன வண்ணத்தில் ஆடை அணிய வேண்டும் என்று என் பிள்ளை நீ நினைக்கும் பொழுது உனக்குள் இன்னொரு சந்தேகமும் தோன்றுகின்றது. இந்த வண்ணத்தில் ஆடை அணிந்தால்தான் சிவபெருமான் எனக்கு அருள் வழங்குவாரா என்று என் பிள்ளை என்னிடத்தில் கேட்கலாம். என் தங்கமே, தெய்வங்களுக்கு சில வண்ணங்கள் பிடித்தமாக இருக்கும். அதுபோல சிவபெருமானுக்கும் பிடித்த வண்ணங்கள் சில இருக்கின்றது. சில வண்ணங்கள் பிடிக்காததாகவும் இருக்கின்றது. என் குழந்தையே, மகா சிவராத்திரி நாளில் நீ அவரை வணங்கும் பொழுது, அவருக்கு பிடித்த வண்ணத்தில் அவர் முன்னால் நிற்கும் பொழுது அவரினுடைய பார்வை முதலில் உன்மேல் வந்து விழும். அதற்காகத்தான் அவருக்கு பிடித்த வண்ணத்தில் உன்னை ஆடை அணியச் சொல்கின்றேன். என் பிள்ளையே, நாளைய தினம் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத ஒரு நாளாக இருக்கப் போகின்றது. பார்வதி தாயானவர் சிவராத்திரி அன்றுதான் சிவபெருமானிடம் தன்னுடைய மிக பெரிய வேண்டுதல் ஒன்றை நிறைவேற்றி கொண்டார். சிவனை நோக்கி அன்று இரவு விரதம் இருந்து அவர் தன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொண்டதனால்தான் அவர் விரதம் இருந்த அந்த தினம் சிவராத்திரியாக மக்களால் கொண்டாடப்பட்டு வருகின்றது. என் குழந்தையே, அப்படியானால் இந்த நாளில் யார் அவரிடத்தில் மனமுருகி வேண்டி எந்த ஒரு வேண்டுதலை கேட்டாலும் அவரால் அதை நிறைவேற்றி கொடுக்க முடியும். என் பிள்ளையே, இதில் நீ முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கின்றது. சிவராத்திரி என்றால் இரவு முழுவதும் விழித்திருக்க வேண்டும். நீ இரவு முழுவதும் விழித்திருந்து எந்த ஒரு வேண்டுதலை அவரிடத்தில் வைக்கின்றாயோ அதை அவர் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பார். அதனால் சிவராத்திரி அன்று சிவபெருமானுக்கு பிடித்த அமைதியையும் தியானத்தையும் நீ செய்ய வேண்டும். ஆர்ப்பாட்டங்கள் செய்து ஆடி பாடி விளையாடி விழித்திருந்து அவரிடத்தில் எதையும் உன்னால் கேட்க முடியாது. அவருக்கு பிடித்தது அவரினுடைய நாமத்தை உச்சரித்து கொண்டிருப்பதோ, அவருக்குரிய பாடல்களை பாடிக்கொண்டிருப்பதோ, அல்லது அமைதியாக அவரை நோக்கி தியானம் செய்வதும். என் பிள்ளையே, இதையெல்லாம் செய்து அவரினுடைய அன்பினை நிச்சயமாக பெற்றுக்கொள்ளலாம்.
இதுபோல உன்னுடைய வாழ்க்கை நாளை உனக்கு கொடுக்கக்கூடிய அதிமுக்கியமான சக்தி என்ன தெரியுமா? இந்த வராகியானவள் உன்னுடைய உயிர் சக்தியை உயர்த்துபவள். அதாவது உன்னுடைய குண்டலினியை உயர்த்துபவள் என்பது உனக்கு நன்கு அறிந்த விஷயம். நான் சிவபெருமானினுடைய அம்சமானவள் என்பதும் நீ நன்கு அறிந்த விஷயம். அப்படி இருக்கும் பொழுது நாளை சிவராத்திரியில் சிவபெருமானை வழிபடும் பொழுது உன்னுடைய குண்டலினி மேலெழும்பிவிடும். அதாவது உன்னுடைய உயிர் சக்தி இன்னமும் உனக்கு அதிகரிக்கும் என் பிள்ளையே. அதனால் இந்த தாயானவள் சொல்கின்ற விஷயங்கள் எதுவுமே காரண காரியம் இல்லாமல் இருக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை, நாளை நீ என்ன வண்ணத்தில் உடை அணிய வேண்டும், என்ன வண்ணத்தில் உடை அணியக்கூடாது என்பதனை அம்மா இப்பொழுது உனக்கு சொல்லிக் கொடுக்கின்றேன். என் தங்கமே, சிவபெருமானுக்கு நீலகண்டன் என்ற பெயர் இருக்கின்றதல்லவா? அதனால் முதலாவதாக நாளை நீ சிவனை தரிசிக்கும் பொழுது நீல வண்ணத்தில் உடை அணிந்தால் மிகவும் சிறப்பு. கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் இல்லத்தில் அவரை வழிபடும் பொழுது நீல வண்ணத்தில் உடை அணிந்து அதனை நிச்சயமாக செய்யலாம். என் தங்கமே, அடுத்ததாக சிவபெருமான் வெண்மை நிறத்தின் மீது அதிக அன்பு கொண்டவர். அவருக்கு பால் அபிஷேகம், திருநீறு அபிஷேகங்கள் செய்யும் பொழுது அவருடைய மனது அதிகமாக குளிர்ச்சியடையும். அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு இந்த இரண்டு பொருட்களிலும் அபிஷேகம் செய்யும் பொழுது அவர் மிகுந்த ஆனந்தமடைவார். என் தங்கமே, அதனால் வெண்மை நிறத்தில் நீ ஆடை அணிந்து செல்லலாம். அதுபோல சிவபெருமானுக்கு செம்மேனியார் என்ற பெயரும் உண்டு. அவருக்கு நீ சிவப்பு வண்ணத்தில் ஆடை அணிந்து செல்லலாம். நீல வண்ணம், வெள்ளை வண்ணம், சிவப்பு வண்ணம் இந்த மூன்று வண்ணத்திலும் முதன்மையாக நீ ஆடை அணிந்து சென்றால் நிச்சயமாக அவரினுடைய பார்வை முதலாவதாக உன் மீது திரும்பி உன்னுடைய வேண்டுதலை அவர் முதலில் செவி கொடுத்து கேட்பார். அதுபோல காவி வண்ணத்திலும் உடை அணியலாம், பச்சை வண்ணத்திலும் உடை அணியலாம். என் குழந்தையே, நீ நாளை அவர் முன்னால் அணிந்து செல்லக்கூடாத ஒரு வண்ணம் என்றால் அது கருப்பு வண்ணம். என் தங்கமே, கருப்பு வண்ணத்தில் உடை அணிய வேண்டாம். அதுபோல கருப்பு வண்ணம் இருக்கின்ற சாயலில் இருக்கின்ற உடையை கூட நீ அணிந்து செல்ல வேண்டாம்.
எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் நிச்சயமாக இருக்கின்றது. என் குழந்தையே, ஒருவேளை அம்மா நான் இந்த பதிவினை பார்க்கவில்லை, நான் தெரியாமல் கருப்பு வண்ணத்தில் உடை அணிந்து சென்று விட்டேன் என்று என் பிள்ளை நீ சொல்வாயானால், என் தங்கமே, நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டியது, தெரியாமல் ஒரு விஷயத்தை செய்துவிட்டோம் என்பதற்காக அதற்காக நீ வருத்தப்பட வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. மாறாக என் குழந்தை, மனதார அவரிடத்தில் நீ வேண்டுதல் வைத்தாலே போதும். உன்னுடைய மனதில் உண்மையும் நேர்மையும் இருக்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு சரியாகத்தான் நடக்கும். என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே உன்னை தாண்டி நடந்து விடாது. சிவபெருமானின் அன்பையும் அருளையும் பெற்று கொண்டிருக்கின்ற என்னுடைய பிள்ளை, அவரின் மனதை குளிர்விப்பதற்கான ஒரு வழியைத்தான் உனக்கு சொல்லி இருக்கின்றேனே தவிர, இதை செய்யவில்லை என்றால் உனக்கு எதுவுமே நடக்காது என்று அம்மா சொல்லவில்லை. அதனால் என் குழந்தை, தாயானவள் சொல்கின்ற விஷயங்களை சரியான புரிந்து கொண்டு நீ அதை செய்யும் பொழுது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ வேண்டி கேட்கின்ற பலன்கள் எல்லாம் உடனடியாக நடக்கும் என்று சொல்கின்றேன். இல்லை என்றால் சற்று தாமதமாகுமே தவிர உனக்கு நடக்காமல் போகாது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எல்லோருக்குமே இது போன்ற வாய்ப்புகள் கிடைத்து விடாதல்லவா? யாருக்கு வாழ்க்கையில் இதுவெல்லாம் நடக்க இருக்கின்றதோ, யார் வாழ்க்கையில் இவையெல்லாம் உடனடியாக நடக்க காத்து கொண்டிருக்கின்றதோ அவர்களுக்கு இது உடனடியாக நடந்தே தீரும் என்றால் இந்த பதிவு அவர்கள் கண்களில் பட்டுவிடும். என் தங்கமே, மனதார அவரை வேண்டிக்கொள். அவர் உன் மீது வைத்திருக்கின்ற அன்பினை நீ சரியான நேரத்தில் பயன்படுத்திக்கொள். என் தங்கமே, அவரினுடைய அன்பினை அத்தனை சுலபமாக யாராலும் பெற்றுவிட முடியாது. நீ அவருக்கு பிடித்ததை தெரிந்துதான் செய்கிறாய் என்றால் நிச்சயமாக அவருடைய மனது அதிக அளவில் அன்பு கொள்ளும். அவர் உன் மீது நிச்சயமாக மனமிறங்கி வந்து உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் உடனே நிறைவேற்றி கொடுத்து விடுவார். என் குழந்தையே, இந்த சிவராத்திரி மகா சிவராத்திரியானது உனக்கு மிக பெரிய மாற்றங்களையும் திருப்பங்களையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, அவருக்கு என்னவெல்லாம் செய்தால் பிடிக்கும், அவருக்கு எதையெல்லாம் கொடுத்தால் உன்னை மனதார ஆசீர்வதிப்பார், எதை கொடுத்து அவர் மனதை குளிர்விக்கலாம் என்பதை தேடி அலைந்து கொண்டிருப்பாயல்லவா? நான் இப்பொழுது உனக்கு என்ன வண்ணத்தில் உடை அணிந்து சென்று அவரை வணங்க வேண்டும் என்று தெளிவுபடுத்தி இருக்கின்றேன். அதனால் தெரிந்துவிட்டும் நீ கருப்பு வண்ணத்தில் உடை அணிந்து செல்ல வேண்டாம்.
இது உன் தாயானவள் என்னுடைய அன்பான வேண்டுகோள். என் தங்கமே, நான் உனக்கு சொன்ன விஷயம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய திருப்பத்தையும் உன்னுடைய மனதிற்கு ஒரு மிகப்பெரிய ஆறுதலையும் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என்னுடைய குழந்தைக்கு நாளைக்கு சிவபெருமானினுடைய ஆசிகள் முழுமையாக கிடைக்க வேண்டும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.